அனைவருக்கும் வணக்கம் தமிழகத்திலே ஸ்டாலின் திமுக ஆட்சியில எங்கு பார்த்தாலும் கருப்பு புள்ளிகள் ஏற்பட்டு வருவதை நாம் பார்த்து வருகிறோம் தற்போது நம்முடைய கவலை எல்லாம் ஸ்டாலின் திமுக ஆட்சியில தமிழகத்திலே சாலைகள் தோறும் ரத்த கரைகள் நாம் என்ன வந்து கடந்து செல்வது என்று நமக்கு புரிய தமிழகத்திலே கடந்த ஏழு நாட்களிலே மட்டும் நடைபெற்ற இரு சாலை விபத்துகளில பதினெட்டு பேர் உயிரிழந்த சம்பவம் நமக்கு பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்க தென்காசி அருகே கடந்த நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி இரு தனியார் பேருந்துகள் மோதிக்கொண்ட விபத்திலே ஏழு பேர்கள் உயிரிழந்து எழுபதுக்கும் மேற்பட்டோர்கள் காயமடைந்தார்கள் சிவகங்கை மாவட்டத்திலே கடந்த முப்பதாம் தேதி இரு அரசு பேருந்துகள் மோதிக்கொண்ட விபத்திலே ஒன்பது பெண்கள் உள்பட பதினோரு பேர் உயிரிழந்து நாற்பதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர் இந்த ஆட்சியில கொலை கொள்ளை கற்பழிப்பு வலிப்பெறி போதைப் பொருள் நடமாட்டம் இதையெல்லாம் தொடர்ந்து நாள் தவறாமல் சாலை விபத்துகள் நிகழ்வது மனித உயிர்கள் பலியாவதும் நமக்கு மிகப்பெரிய வேதனையை ஏற்படுத்தும் விபத்து நிகழ்வது எல்லாம் தவிர்க்க முடியாது என்று நாம் சொல்வோமானால் அது நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்வது போன்ற ஏனென்று சொன்னால் இந்த விபத்துகளை வெறுமனே புள்ளி விவரமாக கடந்து செல்வது சிறிதளவு நியாயம் இருக்காது உயிரிழப்பையும் கடும் காயத்தையும் ஏற்படுத்தும் ஒவ்வொரு விபத்தும் பெரும் கனவையும் ஆசைகளையும் லட்சியங்களையும் எதிர்கால எதிர்பார்ப்பு சேர்த்தே பறித்து விடுகிறது ஒவ்வொரு உயிரிழப்புக்கு பின்னரும் அந்த குடும்பத்தினர் அடையும் துயரத்தையும் உயிரிழந்தவர்களை நம்பி இருப்பவரின் எதிர்காலம் பெரும் கேள்விக்குரிய ஆவதையும் எளிதில் பிறருக்கு உணர வைக்க முடியாது ஆகவே இன்றைக்கு கடந்த பதினோரு மாதங்களிலே மட்டும் தமிழகத்திலே நடந்திருக்கும் சாலை விபத்துகளின் பட்டியலை பார்த்தால் நமக்கு தலை சுத்துகிறது என்ன செய்து கொண்டிருக்கிறது அரசு ராணிப்பேட்டை அருகே கடந்த ஜனவரி ஒன்பதாம் தேதி கர்நாடக அரசு பேருந்து மீது இரு லாரிகள் மோதியதிலே நான்கு பேர் உயிரிழந்தார் திருவண்ணாமலை மாவட்டத்தில் கடந்த ஏப்ரல் பதிமூணாம் தேதி கார் மீது அரசு பேருந்து மோதியதிலே காரில் வந்த நான்கு பேர்கள் உயிரிழந்தார் திருவள்ளூர் மாவட்டத்தில் கடந்த மே நான்காம் தேதி கேரளத்தை சேர்ந்த பக்தர்கள் வந்த வேன் மீது அரசு பேருந்து மோதியதில் நான்கு பேர்கள் உயிரிழந்தார்கள் திருத்தணி அருகே கடந்த மே ஏழாம் தேதி அரசு பேருந்து மீது லாரி மோதியதிலே நான்கு பேர்கள் உயிரிழந்தார்கள் முப்பத்தி ரெண்டு பேருக்கு காயம் ஏற்பட்டது கரூர் மாவட்டத்தில் கடந்த மே பதினேழாம் தேதி ஆமிர் பேருந்தும் சுற்றுலா வேணும் மோதிக்கொண்டதில் நான்கு பேர்கள் உயிரிழந்து பதினைந்து பேர்கள் காயமடைந்தார் தஞ்சாவூர் அருகே கடந்த மே இருபத்தி ஒன்றாம் தேதி நள்ளிரவு மோதியதில் கர்நாடகா சேர்த்தை சேர்ந்த அரசு பேருந்து மோதியது ஆறு பேர்கள் உயிரிழந்தார்கள் இப்படி உயிரிழப்பு தொடர்பு கொண்டே இருக்கிறது கிருஷ்ணகிரி பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலை ஒரு லாரி திடீரென நின்றதால் அடுத்தடுத்து பல வாகனங்கள் மோதி நிகழ்ந்த விபத்தில் நான்கு பொறியாளர்கள் உயிரிழந்து வாகனங்கள் கடுமையாக சேதமடைந்தன இவையெல்லாம் இந்த ஸ்டாலின் திமுக ஆட்சியில் நிகழாண்டு நிகழ்ந்த மோசமான சாலை விபத்துகள் தேசிய நெடுஞ்சாலைகளிலே நிகழ்ந்த விபத்து உயிரிழப்புகளிலே பதிமூணு புள்ளி ஏழு சதவீதத்துடன் ஏழாயிரத்தி நாற்பத்தி ஓரு பேர் உத்தரப்பிரதேசம் முதலிடத்திலும் பத்து புள்ளி நான்கு சதவீதத்துடன் ஆறாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி எட்டு பேர் தமிழகம் இரண்டாவது இடத்திலும் இன்றைக்கு இருப்பது நாம் என்னவென்று சொல்லுவது மாண்பு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இது குறித்து ஏதேனும் ஆய்வுக் கூட்டம் நடத்தினாரா இது குறித்து மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்கு ஏதேனும் அரசாணை வெளியிட்டாரா உத்தரவு பிறப்பித்தாரா அல்லது அக்கறை செலுத்தினாரா கவனம் செலுத்தினாரா ஆனால் விளம்பரத்துல அவர் செலுத்துகிற அக்கறையில ஒரு பத்து சதவீதமாவது மக்களின் உயிரை காப்பதற்கு அவர் அக்கறை செலுத்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை நீங்கள் நேரம் ஒதுக்க வேண்டாமா இப்படி உயிர் பறிபோய் கொண்டிருக்கிறத அந்த கணவரை சோர்ந்து கொண்டிருக்கிற அந்த குடும்பத்திலே இருப்பவர்கள் அவருடைய எதிர்காலம் என்ன உங்கள் எதிர்காலத்தை பற்றி தேர்தல் நிலை ஆட்சி பிடிப்பதை பற்றி நீங்கள் தொடர்ந்து கட்சிக்காரர்களுக்கு உத்தரவிடுகிறீர்கள் மக்களிடத்தில் வேண்டுகோள் விடுகிறீர்கள் மத்திய அரசுக்கு கடிதம் எழுதுகிறீர்கள் ஆனால் தமிழ்நாட்டு மக்களுடைய உயிர் பறிபோவதைக் கண்டு உங்களுக்கு பரிதாபம் ஏற்படவில்லையா கவலை ஏற்படவில்லையா நீங்கள் ஆட்சி அதிகாரத்திலே இருப்பது இந்த தமிழர்களின் போவதற்கு தானா என்பதை உதயகுமார் அரசியல் கால்துற்சியோடு சொல்லவில்லை மக்களின் வேதனை குரல் மக்களுடைய வேதனை குரல் கண்ணீர் குரல் இன்றைக்கு கதறி அழுகிற அந்த காட்சி இன்றைக்கு அந்த காட்சியை நாம் பார்த்து கண்ணீர் வடிக்காத உள்ளங்களே இல்லை மனமே இல்லை என்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் ஆகவே இப்போதும் நீங்கள் நான்கு மாத கால ஆட்சியில என்ன செய்ய போகிறீர்கள் அடுத்த தேர்தலை மையமாக வைத்துத்தான் உங்களுடைய கவனம் இருக்கிறதை தவிர அடுத்த தலைமுறையை காப்பதற்கு நீங்கள் என்ன செய்யப் போகிறீர்கள் ஸ்டாலின் அவர்களை மோட்டார் வாகன சட்டத்தின்படி அபராதங்கள் தண்டனைகள் அவ்வப்போது அதிகப்பட்டுத்தான் வருகின்றன என்று கூட நீங்கள் சொல்லலாம் ஆனாலும் விபத்துகளும் தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டே போவதற்கு இந்த சட்ட பிரிவுகள் கடுமையாக அமல் செய்யப்படாததும் ஒரு முக்கிய காரணம் சட்டத்தால் விபத்துகளை முற்றிலும் தடுத்துவிட முடியாது ஆனால் மனித உயிர்களின் மீதான மதிப்பை உணர்ந்து மனித உயிர்களின் மீதான மதிப்பை உணர்ந்து சான்றிஞர்களே நீங்கள் ஏழாம் தேதி மதுரைக்கு வருகிறீர்கள் இந்த மதுரையினுடைய சாலைகளை பாருங்கள் சாலைகளிலே பன்னீர் தெரிவித்து உங்களை வரவேற்பதற்கு திமுக கட்சி கொண்டிருப்பதாக செய்திகள் வருகிறது ஆனால் இங்கே மதுரையிலே சாக்கடை தண்ணீர் தான் ஓடிப்படுகிறது இங்கே மேம்பாலத்தை திறக்கிறோம் குடிநீர் வழங்குகிறோம் அம்மா ஆட்சியிலே தொடங்கப்பட்டு அவர்கள் கொண்டு வந்த திட்டம் அம்மா ஆட்சியிலே திட்டமிடப்பட்ட திட்டங்களை எல்லாம் நீங்கள் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதாக இங்கே தம்மட்டம் அளித்துக் கொள்கிறார்கள் மக்களுக்கு தெரியும் இந்த திட்டங்களினுடைய விதை எங்கே ஊண்டப்பட்டது எப்போது ஊண்டப்பட்டது யாரால் ஊண்டப்பட்டது அதை விதை விதைத்து இந்த மக்களுக்காக சிந்தனை செய்தவர்கள் புரட்சி மதுரை சாலைகளை ஒரு தினம் நீங்கள் நேரம் இருந்தால் மனம் இருந்தால் மதுரை மக்கள் மீது அக்கறை இருந்தார் விளம்பரத்துக்காக நடத்தப்படும் விழாக்களுக்கு நீங்கள் நேரம் ஒதுக்குறீர்களே ஒரு மணி நேரம் ஒதுக்கி மதுரையில இருக்கிற சாலைகளுடைய நிலை என்ன அது சாலைகளா அல்லது சாக்கடை வாய்க்கால்களா என்பதை நீங்கள் ஒரு கணம் சிந்தித்து பாருங்கள் ஏனென்றால் உயிர் போகிறது ஒவ்வொரு உயிரும் விலை மதிக்க முடியாது என்பதை உணர்ந்த நீங்கள் நிச்சயமாக இது குறித்து கவனத்திலே கொள்வீர்களா அல்லது எப்போதும் போல விளம்பர வெளிச்சத்திலே கருப்பு சிவப்பு கொடியை பறக்க விடுவதற்கு இங்கே இரத்த படைந்த சாலைகளான தமிழகம் மாறி கொண்டிருக்கிறது இதற்கு முடிவுரை எழுதுவதற்கு தமிழ்நாட்டு மக்கள் தயாராகி கொண்டிருக்கிறார் கருப்பு சிவப்பு கொடி பதப்பதுதான் உங்கள் லட்சியம் என்று சொன்னால் இரத்தக்கரை படைந்த சாலைகளின் முடிவுதான் என்ன என்று மக்களின் கேள்விக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் புரட்சி தமிழர் ஒரு சாமானிய ஐயா எடப்பாடியார் தலைமையிலே மக்களாட்சிக்கு மகளும் சூட்டப்படும் அப்போது தமிழக சாலைகளிலே மரண ஓலங்களாக இரத்தக்கரை கரை படித்திருக்கிற இந்த கருப்பு வரலாறு திருத்தி எழுதப்பட்டு வெள்ளை உள்ளம் படைத்த புரட்சி தமிழ் ஐயா அவர்கள் இந்த வெள்ளை மனம் படைத்த தமிழ்நாட்டு மக்களை காப்பதற்காக தன்னை அர்ப்பணித்து உழைத்துக் கொண்டிருக்கிறான் நிச்சயமாக புரட்சி தமிழையா எடப்பாடி அவர்கள் தீர்வு காண்பார்கள் ஏனென்றால் அவருடைய திருக்கரங்களாலே துவைத்து வைக்கப்பட்ட குடிநீர் திட்டம் அவருடைய திருக்கரங்களாலே இங்கே அமைக்கப்பட்ட சாலை மேம்பாட்டு திட்டங்கள் என்பதை மதுரை மக்கள் அறிவார்கள் ஆகவே அதையெல்லாம் அழைப்பதற்கு அதையெல்லாம் நீங்கள் அரைத்து நீங்கள் புதிய வரலாறு எழுதுவதற்கு கருப்பு சிவப்பு குடி மட்டும்தான் பறக்க வேண்டும் என்று நினைப்பதற்கு இந்த இரத்தக்கரை பிடித்த சாலைகளை நீங்கள் எப்போது முடிவரை எழுதுவீர்கள் என்று கேட்டு அக்கறை உள்ள முதல்வரா இல்ல விளம்பர வெளிச்சத்தை தேடும் முதல்வரா என்பதை நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள் மக்கள் தீர்ப்பளிப்பார்கள் நன்றி வணக்கம்